ஒப்படைக்கும் ஒப்படைப்பு. ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியாக கடவது என்று ஜெபம் பண்ணினார். லூக்கா 22:42. வயதான பெற்றோருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் அயல் நாட்டிலே பணிபுரிந்து வந்தான். வயதான பெற்றோர் இருவரும் மரண தருவாயில் இருக்கின்ற போது மகனை பார்த்து தங்களுடைய கடைசி ஆசைகள், சொத்துக்கள் எல்லாவற்றையும் அவனிடம் ஒப்படைக்க விரும்பினார்கள். மகனுக்கு உரிய அழைப்பு கொடுத்து எல்லாவற்றையும் அவனுடைய கையிலே ஒப்படைத்தார்கள். கமிட்மெண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழில் ஒப்படைப்பு என கூறுகின்றோம். இதன் பொருள் உரியவரிடம் ஒப்புவி அல்லது உரியவரின் பொறுப்பில் விடு என்பவை ஆகும். கடவுள் தமது ரூபத்திலும் சாயலிலும் படைக்கப்பட்ட மனுக்குலம் படைப்பாளர் நோக்கம் சிதையாமல் படைத்தவரிடம் ஒப்படைப்பதே படைப்பின் ஆழமான உண்மை. இதற்காகவே மண்ணினாலே படைக்கப்பட்ட மனுக்குலம் பாவத்தில் வீழ்ந்து மண்ணாக சென்றுவிடக்கூடாது என்ற நோக்கத்திற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவினாலே மண்ணுலகிற்கு அனுப்பப்பட்டவர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக நிறைவேற்றி தாம் அனுபவிக்கப் போகும் பெரும் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பிதாவின் கையில் தான் நிறைவேற்றிய பணிகளை ஒப்படைத்தார். லூக்கா 22:42. நாமும் எந்த நிலை வந்தாலும் ஆண்டவரின் கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். நம்மில் இருக்கின்ற தீய குணங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நல்லொழுக்கம் உடைய மக்களாய் வாழ தீர்மானிப்போம். நமது ஒப்படைப்பிற்கு கடவுளும் நம்மோடு இருந்து நம்மை உயர்த்துவார். ஜெபம். தன் வாழ்வையே தந்தையிடம் ஒப்படைத்த ஆண்டவரே, எங்கள் வாழ்வையும் கரங்களில் ஒப்படைத்து நல்லுறவை ஏற்படுத்த அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.